ஓம் அமிர்தேஸ்வர நமஹ. ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான அமிர்த புன்னகையோட இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, இப்போ என்னோட சேனல்ல வந்துட்டு நிறைய ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் தானே போட்டுக்கிட்டு இருக்கேன். பட் ஸ்டில் நிறைய மனிதர்களுக்கு வந்து இன்னும் நிறைய சில விஷயங்கள் தேவைப்படும். கரெக்டா? இப்போ நான் வந்து முதல் முதல்ல என்னுடைய ஜேர்னியை எங்கே ஸ்டார்ட் பண்ணேன்? law Of Attraction இல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய விஷயங்கள் நான் law Of Attraction யூஸ் பண்ணி தான் சக்ஸஸ் ஆனேன். அது எதற்கு, என்ன காரணம் அப்படின்னா, law Of Attraction மூலமா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். எப்படி வாழணும், எப்படி திங்க் பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்களை திங்க் பண்ணக்கூடாது. என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கு law Of Attraction என்னோட பேசிக்னு சொல்லலாம். நான் அடுத்த நிலைக்கு இப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில இருக்கேன் அப்படின்னா இந்த law Of Attraction தான் சத்தியமா அதுக்கு மூல காரணம். அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்படி மூல காரணமா இருந்துச்சு அப்படின்னா, law Of Attraction ல நம்ம நன்றி உணர்வை பத்தி கத்துக்கிட்டோம். நல்லதை மட்டும்தான் திங்க் பண்ணணும், தேவையில்லாத திங்க் பண்ணக்கூடாதுன்னு கத்துக்கிட்டோம். நீ என்ன செய்யறியோ அதுதான் உனக்கு ரிட்டர்ன் கிடைக்க போகுதுன்னு கத்துக்கிட்டோம். அப்போ நம்மளுடைய விஷயங்கள்ல நிறைய நல்ல மாற்றங்கள் நம்மளுக்கு வந்து நம்மளோட கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆச்சு. தேவையில்லாத இடத்துல நிற்கக்கூடாது, தேவையில்லாத கதைகளை பேசக்கூடாது அப்படின்றத கத்துக்கிட்டோம். தேவையானதை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும்னு கத்துக்கிட்டோம். அப்போ ஒரு ஆர்மி மேனை வந்துட்டு எப்படிலாம் ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் இந்த உலக உலகத்தை காப்பாத்துறதுக்காக வெளியே விடுவாங்களோ, இந்த நாட்டை காப்பாத்துறதுக்காக வெளில விடுவாங்களோ, அந்த மாதிரி law Of Attraction அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலமா நம்மளுடைய மனநிலையை பக்குவப்படுத்தி என்னுடைய இறைவன் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்த நிலையான அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ள என்னை கூட்டிட்டு போயிட்டாரு. அப்ப நான் வந்து இப்ப ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கு வந்துட்டேன். ஆனா நிறைய மக்கள் வந்துட்டு ஸ்டில் அந்த உலக வாழ்க்கையில இருக்கீங்க இல்லையா, உங்களை அப்படியே விட்டுட்டு போக முடியாது இல்லையா? அதனால ஒரு ஐடியா, ஓகே, என்னுடைய குரு மூலமா தான் இந்த ஐடியா வந்து எனக்குள்ள ஃபீல் ஆச்சு. என்ன அப்படின்னா, நான் இப்போ ஸ்பிரிச்சுவலாக பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, எனக்கு அதுதான் இனிச்சிருக்கு, எனக்கு அதுதான் இனிக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பற்றி பேசும்போது. அதனால என்னுடைய லைஃப் கோச்சில் இருந்த மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் அவங்க வந்திருப்பாங்களே, இப்போ என்னோட லைஃப் கோச்சில் இருந்தவங்க வந்து law Of Attraction நல்லா நம்ம சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க நல்லா அதில் வந்து செட்டில் ஆயிருக்காங்க இல்லையா? அப்போ நான் என்னோட லைஃப் கோச் மெம்பரான anjalin கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் உண்மையாகவே நான் கால் பண்ணி சொன்னேன், நான் வந்து ஸ்பிரிச்சுவல் அந்த டைம் அந்த சைடில் வந்து நான் போயிட்டேன். பட் ஸ்டில் நிறைய மக்களுக்கு வந்து அந்த law Of Attraction அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லையா? ஸோ நம்ம சேனலில் நீங்கள் வந்து law Of Attraction ரிலேட்டடாக சில விஷயங்கள் போடுங்க anjalin. ஸோ மக்கள் அதன் மூலமாக நிறைய பாசிட்டிவ் ஆவாங்க, தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து அவங்க அட்ராக்ட் பண்ணுவாங்க. சிலதை அட்ராக்ட் பண்ண முடியலன்னா நோ ப்ராப்ளம், கடவுள் நம்மளுக்கு வேற ஒரு விஷயம் வச்சிருப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை புரி புரிஞ்சுக்கிட்டு அவங்க அடுத்த நிலைக்கு உயருவாங்க. ஸோ இதை நம்ம விட்டுற வேணாம். ஏன்னா இப்போ அவங்க வந்து அதில் வந்து நல்லா தேர்ந்திருக்காங்க. ஓகே, நிறைய விஷயங்களை வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க, நிறைய கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. நான் சொன்னேன் நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அவங்க வந்து இனிமேல் law Of Attraction ரிலேட்டடாக நம்ம இதற்கு என்னெல்லாம் பார்த்தோம், புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் அவங்களுடைய அனுபவங்கள் மூலமாக அந்த விஷயங்களை வந்து அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்பிரிச்சுவலாக மட்டும்தான் நான் வந்து கைட் பண்ணுவேன். கண்டிப்பாக ஏஞ்சலினோடதும் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவலாக தான் வந்து முடியும். ஏன்னா என்னுடைய மெம்பர்ஸை நான் எப்போவுமே அப்படி தான் நான் கைட் பண்ணுவேன். Law Of Attraction யூஸ் பண்ணாலும் அது வந்து இறைவனுடைய சக்தி, அது எண்டு கிடையாது, அடுத்தது இறைவன் தான் எண்டு நான் எப்போவுமே சொல்லுவேன். ஸோ அந்த தெய்வீக சக்தியோட இணையக்கூடிய அந்த ஆரம்ப கட்ட நிலையை இனிமேலுக்கு என்னுடைய சேனலில் anjalin அப்படின்றவங்க வந்து எடுக்க போகிறாங்க. ஓகே, thank you everyone. வாழ்க வளமுடன். ஓம் அமிர்தீஸ்வர நம. ஓம் நம சிவாய.
உறவுகளே வணக்கம். இன்னைக்கு நம்ம போனை ஓபன் பண்ணாலே portal opening நிறைய அடிக்கடி இந்த portal opening நம்மளுக்கு வருது. இப்ப கூட பாத்தீங்கன்னா nine gates divine portal opening வருது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி. Nine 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 triple nine. இதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி இந்த போர்ட்டல்னா என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு போர்ட்டல்னா ஒரு என்ட்ரன்ஸ், ஒரு நுழைவு வாயில் அல்லது ஒரு திறவு வாயில், ஒரு கேட் ஓபன் ஆகுது. கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். இந்த manifestation உலகத்துல இந்த portal நுழைவாயில் திறப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ அடையிறதுக்காக உள்ளது. அதாவது நேர்மறை ஆற்றல் நம்மளை நோக்கி வருவதற்கு நம்மளுடைய எண்ணங்களா இருக்கட்டும், நம்மளுடைய நோக்கங்களா இருக்கட்டும், அப்புறம் நியாயமான ஆசைகளா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நிறைவேற்றுறதுக்கு உரிய ஒரு பவர்ஃபுல்லான டைம், சக்தி வாய்ந்த நேரம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். நம்ம நிறைய முறை பார்த்திருப்போம். இந்த eleven eleven, okay eleven eleven பாக்குறீங்களா, அதுக்கு இந்த அர்த்தம். டென் டென் பாக்குறீங்களா, இந்த அர்த்தம். டுவெல் டுவெல் பாக்குறீங்களா, இந்த அர்த்தம். நிறைய நம்ம வந்து இந்த manifestation சம்பந்தமா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இது தொடர்பாலாம் தெரிஞ்சிருக்கும். இந்த லெவன் லெவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தேதிகள்லாம் நம்மளுக்கு இந்த manifestation போர்ட்டல்ல அல்லது நம்மளுடைய இந்த நுழைவாயிலாக தான் இதை நம்ம வந்து நினைக்கிறோம். இது நம்மளுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கா இருக்கட்டும் அல்லது நேர்மறை மாற்றத்திற்கா இருக்கட்டும், இது கண்டிப்பா நம்மளுக்கு உதவும். இந்த நேரத்துல நம்ம இதுக்கு ஏத்த மாதிரியான தியானங்களை செய்வதன் மூலமும் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான ஆசைகளை தெளிவுபடுத்துறதன் மூலமும் இந்த நோக்கங்களை எல்லாம் நம்மளால ஈஸியா அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புறோம்.
இப்ப இன்னும் கொஞ்சம் ஆழமா போனோம்னா manifestation portal அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம்னா இதுல ஒரு சக்தி வாய்ந்த நேரம் இருக்கு. பிரபஞ்சம் நம்மளுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஓபன் பண்றாங்க. இந்த நேரத்துல அந்த எனர்ஜி, பவர் ஆஃப் எனர்ஜி எப்படின்னா காட்டாற்று வெள்ளம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆற்றல் வெள்ளம் நம்மளை நோக்கி பாஞ்சு வர்றதா நம்ம நம்புறோம். இது நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய சரியான எண்ணங்களையும் நியாயமான விருப்பங்களையும் நம்மளுடைய இந்த யதார்த்தமான வாழ்க்கைக்குள்ளார அதை அச்சீவ் பண்றதுக்கு உதவியா இருக்குது. இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய நியாயமான ஆசைகளை ரொம்ப தெளிவாவும் ஒரு சரியான நோக்கத்தோடையும் இதை வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணி இதை நம்ம manifest பண்ணணும். சரி, இதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுக்குன்னு சரியான ஒரு நேரம் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசத்துல நம்ம லயன்ஸ் portal பார்த்தோம், எயிட் எயிட். அப்ப ஒரு சில மெத்தட்ஸை காலையில எட்டு மணிக்கு பண்ணணும், நைட் எட்டு மணிக்கு பண்ணுங்க, அல்லது ரெண்டு நேரமும் பண்ணுங்க. இப்படியெல்லாம் நம்ம நிறைய ப்ராக்டிசஸ் பண்ணியிருக்கோம். இப்ப நம்ம ரொம்ப ரீசெண்டா அந்த லயன்ஸ் கேட் பார்த்தோம். அதே மாதிரி இப்ப வரப்போற இந்த nine கேட்வேஸ், இந்த portal ஓப்பனிங்ல, divine portal ஓப்பனிங்ல சரியான நேரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த சரியான நேரத்துல இந்த manifestation portal எப்ப திறக்கப்படுது அப்படிங்கிற இந்த நாளையோ நேரத்தையோ நம்ம கண்டுபிடிச்சு அதை சரியான விதத்துல பயன்படுத்தணும், சரியான காரணத்துக்காக மட்டுமே பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் இந்த நேரத்துல நம்மளோட ஆசைகளை ரொம்ப தெளிவா நம்ம எதை நோக்கி போகணுமோ, எதை வாழ்க்கையில அடையணும்னு நினைக்கிறோமோ எல்லாமே நியாயமா இருக்கணும். நியாயமான நம்மளுடைய ஆசைகளை நம்ம அடையணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ரொம்ப தெளிவா லிஸ்ட் போடணும். அதுக்கப்புறம் இதுல நிறைய நம்ம மெத்தட்ஸ் செய்யலாம். அதுல ஒண்ணு இந்த உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். நம்ம விரும்புறத நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு கிடைச்சிட்ட மாதிரி நம்ம அதுக்கான இந்த நேர்மறையான வார்த்தைகளையும் நேர்மறையான வாக்கியங்களையும் அல்லது சுவிட்ச் வேர்ட்ஸ்களையும் நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல அந்த நேர்மறை ஆற்றலை பதிய வைக்கிறோம்.
அதுக்கப்புறம் தியானங்கள் பண்ணலாம். எந்த மாதிரியான போர்ட்டலுக்கு எந்த மாதிரியான manifestation மெத்தட்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரியான தியானங்களை பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நம்மளுடைய நோக்கங்களுக்காக இதை தியானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இவ்வளவும் நம்ம செஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா நம்மளுடைய ஆசைகளோ நம்மளுடைய எண்ணங்களோ ரொம்ப நேர்மறையா இருக்குது, நேர்மையா இருக்கு, நியாயமா இருக்கு. அதனால நம்மளோட ஆசைகள் எல்லாம் நம்மளோட வாழ்க்கையில நிறைவேறத நம்ம நம்பணும். இந்த ஆசைகள் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்மளை தேடி நம்மளை நோக்கி வர்றதா நம்ம உணரணும். நம்மளை தேடி வர்ற இந்த வாய்ப்புகளை அல்லது நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த வாய்ப்புகளை நாம பயன்படுத்தி நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை நாம நிறைவேற்றிக்கணும். இதுக்குதான் இந்த portal கேட்வே ஓப்பனிங் அல்லது பர்டிகுலரா லைன்ஸ் portal. இப்ப இந்த மாசம் triple nine divine portal opening, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்துறது. இப்ப ஒன்பது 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 செப்டம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி ஒண்ணு காலையில ஒன்பது மணிக்கோ அல்லது ராத்திரி ஒன்பது மணிக்கோ நம்ம இந்த manifestation மெத்தட்ஸ் எல்லாம் செய்யலாம். இந்த nine gateways divine portal ஓப்பனிங்ல நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை நம்ம நிறைவேற்றிக்கொள்ள நிறைய மெத்தட்ஸை பயன்படுத்த போறோம். அஃபர்மேஷன்ஸா இருக்கட்டும், தியானங்களா இருக்கட்டும், manifestation மெத்தட்ஸா இருக்கட்டும், இதையெல்லாம் நம்ம பயன்படுத்த போறோம். இதுல இன்னும் கூடுதலா இந்த ஒன்பது நாளும் நம்ம இதை manifest பண்ண போறோம். செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பது நாளும் கரெக்டா அந்த ஒன்பது மணிக்கு நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக நம்ம இதை செய்ய போறோம். இதுல நம்மளுடைய ஒன்பது சக்கராக்களை ஆக்டிவேட் பண்ண போறோம். ஒன்பது சக்கராக்களை ஹீல் பண்ண போறோம். இந்த சக்கராக்கள் ஹீல் பண்ணி ஒன்பது நாளும் ஒன்பது விஷயத்தை நம்ம ஹீல் பண்ண போறோம். சோ chakra ஆக்டிவேஷன் நடக்க போகுது, சக்கராவோட ஹீலிங்ஸ் நடக்க போகுது. இது இல்லாம நம்ம மனசுல இது வரைக்கும் நம்மளால ஒரு விஷயத்த சாதிக்க முடியல, நம்மளால ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ண முடியல, நான் நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்றேன் ஆனா என்னால பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னா அதுக்காக பிளாக்கேஜஸ், அதற்கான ஒரு தடைகளா நம்மளுக்குள்ளார இருக்கிற விஷயங்களை ஹீல் பண்ண போறோம். நிறைய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண போறோம். கண்டிப்பா நம்மளுடைய ஆசைகள் நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால இத அச்சீவ் பண்ண முடியும். எல்லாரும் கலந்துக்குங்க.
இந்த ஹீலிங்ஸை அனுபவிங்க, உங்களை குணப்படுத்திக்குங்க, வாழ்க்கையில தேவையானதை அச்சீவ் பண்ணலாம்.